அருமை தலைவர் ராஜீவ்காந்தியுடைய 33வது ஆண்டு விழா, நினைவு நாள் விழா. வருகின்ற 2024 தலைவர் ராஜீவ்காந்தி என்ன கனவு கண்டாரோ, அதை நம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி காங்கிரஸ் பேரியக்கத்துடைய இந்திய கூட்டணி ஆட்சியை பிடித்து தலைவருடைய நினைவை, தலைவருடைய கனவை எப்படி 18 வயது இளைஞர்கள் வாக்களிப்பதற்கு அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரோ, அதே போல இன்று மகளிர்கள் இன்று பஞ்சாயத்திலே ஊராட்சி தலைவராக, ஊராட்சி ஒன்றிய கட்சியினுடைய தலைவராக, கவுன்சிலராக இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம் அருமை தலைவர் ராஜீவ்காந்தி கொண்டு வந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம். இன்று அனைவரும் கையில் இன்றைக்கு தவழ்ந்து கொண்டிருக்கிறது இன்று அலைபேசி, அதை உருவாக்கி கொடுத்தது நம் தலைவர் ராஜீவ்காந்தி. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த தலைவருடைய இருக்கின்றோம். தீவிரவாத எதிர்ப்பு உறுதிமொழி. அகிம்சை, சகிப்புத்தன்மை ஆகிய நம் நாட்டின் மரபுகளில் தளராத நம்பிக்கையுடைய இந்திய மக்களாகிய நாம் எவ்வகையான பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் வன்முறைகளையும் முழு ஆற்றலோடு எதிர்ப்போம் என உறுதி கூறுகிறோம். இந்திய இறையாண்மையுள்ள சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு. ஏழை பணக்கார வேறுபாடின்றி கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் அனைவருக்கும் சம வாய்ப்பு பெறுவதே சமதர்மம். அரசு எந்த மதத்தையும் சார்ந்ததல்ல என்பதே நமது சமய சார்பின்மை. எல்லா மக்களிடத்தும் அமைதி, சமுதாய ஒற்றுமை, மத நல்லிணக்க நல்லுணர்வு ஆகியவற்றை போற்றி வளர்க்கவும், மக்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் மற்றும் நற்பண்புகளுக்கும் ஊர் விளைவிக்கும் பிரிவினை சக்திகளை எதிர்த்து போராடவும், பயங்கரவாதத்தை அனைத்து நிலைகளிலும் எதிர்த்த அமரர் ராஜீவ்காந்தியின் நினைவு நாளாக இன்று நாம் உறுதியேற்போம். அமரர் ராஜீவ்காந்தியின் புகழ்! அமரர் ராஜீவ்காந்தியின் புகழ்! அமரர் ராஜீவ்காந்தியின் புகழ்!